ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கண ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பன்னெண்டாம் பாகமான பன்னெண்டாம் பாகமான பன்னெண்டாம் ராசியான மேச ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அந்த மேச ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய பு புத்திநாதனாகிய ராகுபான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷபராசிக்காக பார்க்கணுமா அப்படி கிடையாது. ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி எத்தனை கோடி தசா புத்தி அப்படி கேட்டிங்கனாக்கா, இது செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பன்னெண்டு கோடியவன் திசைங்க. ஓகேங்களா? அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசை புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ராகு புத்தி. ஓகேங்களா? இப்போ இந்த பன்னெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது சாரம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குது பன்னெண்டாம் இடத்துலங்க? அப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஒன்று மூணு நாலு பாதம் இருக்குது, அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அதாவது மேசத்துலைங்க, ஓகேங்களா? அப்போ மேசத்தை பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி ஒன்று மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், கீர்த்திக்கு ஒன்றாம் பாதம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திநாதனாகிய ச ராகு பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துல கேது சாத்தன்னு உங்களுக்கு புத்தி நடத்துகிறார். அப்போ என்ன பலனை கொடுப்பார், ஓகேங்களா? இப்போ இங்கே என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? பன்னெண்டாம் பாவம் சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்படுறார், புத்திநாதர் ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்னானே தெரியாத நம்மளுக்கு விரயமாயிட்டு இருக்குங்க. புரிதல் இல்லாத போயிட்டுருக்கோம். எதுக்கு இது நடக்குது? இந்த மாதிரி கால காலகட்டம் பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இருக்காது. ஓகே, தூக்கம் கெட்ட கெட்ட கனவு கனவுகள் வரும், ஓகேங்களா? அப்போ எங்கேயோ போகிற மாதிரி வர மாதிரி இப்படி காய்ச்சலிச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் தூரத்து பயணம் போகலாம்னு நினைப்போம், ஆனால் தடங்களாகும், ஆனால் வீண் விரயமாகும், ஆனால் எதுக்காக தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடல் ரீதியாக பாதிக்கப்படுவோம், ஓகேங்களா? அப்போ உடம்பு ரீதியாக பாதி பா பாதிக்கப்படுவோம். இப்போ படுக்கறை சு சுக சுகபோகம் இருக்காது, படுக்கறை தூக்கம் இருக்காது, ஓகேங்களா? பெருசாக நம்ம சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக அந்த இடத்துல ஒரு அச்சீவ்மெண்ட்டே இருக்காதுங்க, ஓகேங்களா? அப்போ எல்லாத்துலேயும் ஒரு போராட்டம் நிறைஞ்சதாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கைக்கு புறம்பான விஷயமாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகை வைத்தியம் சித்திரை தேடி ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறது, மலைப்பகுதிக்கு போகிறது, ஒரு கரடு மூடாத பா பாதையை பாதையில் உள்ள சாமி கும்பா அதாவது சித்திரை வழிபாடு சீவ சமாதி வழி வழிபாடுக்கு போகிறது, ஓகேங்களா? அப்போ வந்து மலை உச்சி மேலே அதிகப்படியான நம்ம ஒரு கவனம் செலுத்துக்கிறது, பயணத்தை ஈர்க்கிறது, இதெல்லாம் நம்ம காலகட்டங்கள் நட நடக்குமான கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க, ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? பரணி சாரத்தில் பரணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகர் ராகுபவன் வந்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம், ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசாநாதன் வீட்டிலே இருக்கிறாங்க இல்லைங்களா பன்னெண்டாம் இடத்துல. அப்போ இது என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று ஆறு சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கடனை வாங்கி நம்ம வீண் செலவு பண்ணுவோங்க. அப்போ எது கடன் வாங்குகிறோம், எதுக்கு நம்ம இப்போ நம்ம பயணிக்கிறோம் தெரியாமல் இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா யார் ஜாமீன் போடுறதோ, யாருக்கு வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கு போய் முன்ன நிற்கிறதோ நின்னோம்னா நாம் செய்யாத தப்புக்கு நாம் நாம் உடந்தையாயிரும். அப்போ வாங்காத கடனுக்கு நம்ம க கடன்காரன் ஆகிக்கிறோம், ஓகேங்களா? அப்போ வீண் தெண்டை செலவு. அது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்ணி நாம் அந்தரங்க வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட அனுபவிக்கிறது, அதுக்கு உண்டான செலவினம் அதில் ப அதில் பண்ணி நம்ம மாட்டிக்கிறது, ஓகேங்களா? அப்போ தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணி நம்ம தேவையில்லாத மாட்டிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உணவு வகைகளை சாப்பிட்டு தேவையில்லாத மாட்டிக்கிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீய பழக்க வழக்கத்துக்கு நம்ம அடிமையாகிறது, ஒரு அதை பார்த்தீங்கன்னா நம்ம பிரச்சனை நாமளே காரணமாகிறது. அப்போ பெண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க, ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வளர்ப்பு தாய்க்கு தாய் மாமனுக்கு கலத்துறதுக்கு உண்டான வீட்டில் உண்டான யாருக்காவது பார்த்தீங்கன்னாக்கா உட உடலை உடல் பாதிக்கிறது, அது கூட செலவு பண்ணுறது, ஒரு வலி வேதனை பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வண்டி வாங்கினதுக்கு பிரச்சனை, நம்ம நம்ம உடம்புக்கு பிரச்சனை, இது ஏதோ நம்மளுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? சரி ரைட்டு, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் அங்கே என்ன இருக்குதுங்க? கீர்த்திக்கு சாரம். அப்போ பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க, நாலு சம்மந்தப்பட்டு மேலே வந்து ராகு சம்மந்தப்படுறார்.
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு உயர்கல்வி படிக்கிறோம்னா ஊர் டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா கட்டாயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நேரு வழியாக படிப்போமான்னு கேட்டாக்கா நேரு வழியாக படிக்கக்கூடிய அது புஷ்கரமாக சுவாமி ராகு பகவான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதிகாரப்பூர்வமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு இக்குகள் வருங்க. ஓகேங்களா? அப்போ அரசு அரசு தொடர்பான நம்ம அங்கீகாரம் கிடைக்குனாக்கா கிடைக்கும். ஆனால் நம்ம பெருசாக யூஸ் ஆகுமான்னு கேட்டால் யூஸ் கம்மியாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயணித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயணிடணும். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி சேர்ந்த ஒரு பெட்டு செலவு, அவங்க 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 உடம்பு உடம்பு சுகபோகத்துக்கு செலவு, தாய்க்கு உண்டான செலவு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு உண்டான செலவீனம். அப்போ இதெல்லாம் என்னங்க, இப்போ அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்ப்போம், இத்தனை கடனை வாங்கி தான் பார்ப்போம், ஒரு ஆட்கள் மூலியமாக பார்ப்போம். ஓகேங்களா? ஏதோ ஒரு வலி வேதனை பங்களித்து வந்து ஏதோ நம்ம சந்திச்சுட்டே இருப்போங்க. இந்த மாதிரி வாய்ப்புன்னு தான் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த எட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளூரில் தெரியறதோட வெளியூரில் நீங்கள் அதிகமாக தெரிய ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரி காரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. சமுதாயத்தில் நீங்கள் தெரிய ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ சொல்லாங்க பயணிச்சு போகிற சிறப்பு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.